குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜனவரி மாதம் மகர ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கிறதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் மகர ராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, ராசிக்கு இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்தில் சனியும் சுக்கிரனும் இணைவு. இந்த ஏழரை சனியில் கடைசி காலகட்டங்களில் மகரமானது இருந்துகிட்ருக்கு. ஆனால் இந்த சுக்கிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் எப்போ இரண்டாம் பாவத்துக்கு போச்சோ, அதாவது 5 10க்கு அதிபதி, உங்களை எல்லா இடங்கள்லையும் நன்மையை தரக்கூடிய கிரகம் அப்படின்னா அது சுக்கிரன் தான் மகர ராசிக்கு. ஸோ அப்படிப்பட்ட கிரகம் எப்போ ரெண்டாம் இடத்துக்கு போச்சோ அப்புறம் அந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பு குறைஞ்சிட்டு வருது அப்படிங்கிறத சொல்ல முடியும் கண்டிப்பாக. ஸோ அப்படி ஒரு கிரகச்சேர்க்கை இரண்டாம் இடத்துல இருக்கிறது நல்லது. ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஸோ இதுவும் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயம்தான். ராசிக்கு ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வக்ரம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. குருவினுடைய பார்வை மகர ராசிக்கு பூர்ணமாக கிடைக்குது. அதாவது பாக்கிய பார்வைன்னு சொல்லுவோம். அது குருவினுடைய பார்வை பூர்ணமாக கிடைக்கிறது ஒரு நல்ல விஷயம் மகரத்திற்கு. ராசிக்கு ஏழாம் இடத்துல செவ்வாய் நீச்ச வக்ரமாகி இருக்கிறாரு. நீச்ச வக்ரமாகி இருந்தாலும் செவ்வாயினுடைய பார்வையுமே மகரத்துக்கு கிடைக்குது. 4 11க்கு அதிபதி. ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பார்க்குறதும், ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்க்குறதும், ராசிக்கு 10ஆம் இடமான தொழிற்ஸ்தானத்தை பார்க்குறதும் ஒரு நல்ல விஷயம். ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் கேது, ராசிக்கு 11ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் புதன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் இரண்டாம் இடத்துலையும், ஒன்பதாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் 11லையும் இருக்கிறது ஒரு நல்ல விஷயம்தான். ராசிக்கு 12ஆம் இடமான தனுர் ராசிக்குள்ள சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எட்டாம் அதிபதி 12ல் அமர்ந்திருக்காரு. இதுவும் ஒரு நல்ல பிளேஸ்மெண்ட் தான். 12ஆம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இருக்கிறது நல்ல விஷயம். ஓகே, இதுதான் அந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம்.
ஜனவரி மாதம் 4ஆம் தேதி புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் உங்களுடைய ராசிக்கு 6, 9க்கு அதிபதி 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ புதன் 12ஆம் இடத்துக்கு போகிறது அப்படிங்கிறது நல்ல விஷயமான சின்ன நிழல்கள் அதில் இருக்குது. என்னென்ன அப்படிங்கிறது டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம். ஜனவரி மாதம் 4ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துக்கு புதன் நகர்ந்தார் அப்படின்னா ஜனவரி 24ஆம் தேதி வரைக்கும் அந்த புதன் 12ஆம் இடத்துல தான் இருக்கார். கிட்டத்தட்ட 20 நாட்கள் 12ஆம் இடத்துல புதன். அதன் பின்பு உங்களுடைய ராசிக்குள்ளேயே அந்த புதன் வருவார். அது ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ்மெண்ட் புதனுக்கு. ஓகே, ஜனவரி மாதம் 14ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு அஷ்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துலேருந்து ராசிக்குள்ளேயே நகர்றாரு. சூரியன் அஷ்டமாதிபதி, அவர் ராசிக்குள்ளே வர்றார் அப்படிங்கிறது நல்ல விஷயமா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக நல்ல விஷயமா அதை எடுத்துக்க முடியாது. ஸோ என்னென்ன விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும், அந்த சூரியன் அஷ்டமாதிபதியாகி உங்களுக்கு எங்கெல்லாம் தொந்தரவு கொடுப்பார் அப்படிங்கிறது டீட்டெயில்டாக அந்த பதிவில் சொல்லுவேன். கிளியராக கேட்டு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் வரும்போது நம்மளை நம்ம தற்காப்பாக நிற்க, நம்மளுக்கு நம்மளே தற்காப்பாக இருந்துக்க முடியும். அந்த டீட்டெயிலையும் இந்த பதிவில் நம்ம பார்த்துடலாம். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா ஜனவரி மாதம் 21ஆம் தேதி மிதுன ராசிக்கு செவ்வாய் வக்ர பயிற்சி ஆகிறாருங்க. ஏன்னா வக்ரமாக இருக்கிறாரு இல்லையா, அதனால் வந்து வக்ர பயிற்சி, அதாவது கடகத்துலேருந்து மிதுனத்துக்கு பேக்வேர்டில் போகிறாரு. 4ஆம் அதிபதி 6க்கு போகிறது சுபமான அமைப்பு கிடையாது. ஆனால் 11ஆம் அதிபதி 6ல் இருக்கலாம், தப்பில்லை. செவ்வாய் 6ல் இருக்கிறதும் நல்லது தான். ஸோ அப்போது செவ்வாயினுடைய நகர்வு பெரியதாக ஒரு பாதிப்பை ஏற்படுத்த போகிறது கிடையாது. மாத இறுதியில் ஜனவரி மாதம் 28ஆம் தேதி சுக்கிரனுடைய பயிற்சி இருக்குது. அது பிப்ரவரியில் தான் அஃபெக்ட் பண்ணும். என்ன பலனாக இருந்தாலும் பிப்ரவரியில் தான் தெரியும். அப்போ பிப்ரவரியில் அதுக்கு உண்டான பலாபலனாக பார்க்கலாம். இந்த மாதம் முழுக்க சுக்கிரன் ராசிக்கு 2ஆம் இடத்துல, சாரி 2ஆம் இடத்துல இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்பில் தான் பலன் தரப்போகிறார். ஓகே, இதுதான் அந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். ஓகே, இதனால் என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத டீட்டெயில்டாக நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல புதன் பகவான், புதன் என்ன செய்ய போகிறார் இந்த மாதத்தில் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய ராசிக்கு அவர் 6ஆம் அதிபதி, அவரே 9 கூடியவரும் கூட. அவர் வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்காருங்க. ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார் முதல் 4 நாட்களுக்கு. இப்போ உங்களுடைய செல்வாக்கை, உங்களுடைய அதிகாரத்தை ரொம்ப சரியாக பயன்படுத்தி கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை அந்த புதன் ஏற்படுத்திட்டு இருப்பார். யார் யார் உங்கள்கிட்ட நல்லபடியாக நடந்துக்கிறாங்க, யார் யார் உங்கள்கிட்ட பொய் சொல்கிறாங்க, யாருக்கிட்ட நீங்கள் கரெக்டாக இருக்கணும், யாருக்கிட்ட நீங்கள் எகென்ஸ்டாக நடந்துக்கணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் அந்த புதன் உங்களுக்கு தெரிய வச்சிருப்பார். மேக்ஸிமம் ஒரு நல்ல ரூட்டில் போயிட்டு வந்திருப்பீங்க. ஆனால் இந்த ஜனவரி மாதம் 4ஆம் தேதி அந்த புதனாகப்பட்ட கிரகம் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து 12ஆம் இடமான விரயஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகுது.
இதில் முதல்ல நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, வேலைக்காக வெளியூர் வெளிமாநில வெளிநாடு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டம் அதுக்குண்டான முயற்சிகள் எடுக்கலாம், தாராளமாக கிடைக்கும். ரெண்டாவது நல்லா பாருங்கள், உங்களுடைய தாய்மாமனுக்கு உடல்நல தொந்தரவுகள் இருந்துட்டு இருக்குது, அவங்க சரியாக ரெக்கவர் பண்ண முடியல அப்படின்னா இந்த காலகட்டம் அவருக்கு உடல் ரீதியான தொந்தரவுகள் நீங்கும். ஓகே. மூன்றாவதாக செய்யக்கூடிய வேலையில் இடமாற்றங்கள் வேணும். சொந்த ஊருக்குலேருந்து வெளியில் போகிறதுக்காக இருந்தாலும் சரி, வெளியூர்லேருந்து சொந்த ஊருக்கு வர்ற மாதிரி இருந்தாலும் சரி, அந்த இடமாற்றங்களுக்காக முயற்சிகள் எடுக்கிறோம் இல்லையா, அந்த முயற்சிகளை எடுக்கும்போது கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை கொடுக்குது. மூன்றாவதாக ஒரு விஷயம் என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, எதிரிகள் இருக்காங்க இல்லையா, எதிரிகளுக்கு பாதிப்பை தரும் வகையில் உங்களுடைய நடவடிக்கை இருக்க போகுது. எதிரிகளை கண்டு பயப்படுவாங்க. ஸோ இவர் கொஞ்சம் சென்சிட்டிவான ஆள், உங்கள்கிட்ட பார்த்து தான் நடந்துக்கணும். கோவப்படாத மாதிரியே இருக்கும், ஆனால் பயங்கரமாக கோவப்பட்டு நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக கூட மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம செய்கிறதே நம்மளுக்கு எகெயின்ஸ்டாக மாற்றி விட்ருவோம், அந்தளவுக்கு திறமையான ஆள், வெளியில் பார்த்தா தெரியாது அப்படின்ற மாதிரி உங்களுடைய அந்த புத்திசாலித்தனத்தை கண்டு பயப்படக்கூடிய ஒரு அளவில் உங்களுடைய எதிரிகள் இருப்பாங்க. அப்போ எதிரிகளை ஜெயிக்கிறதுக்கு, எதிரிகளை பயப்பட வைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டம் உண்டாகுது அப்படிங்கிறத சொல்லுது. மூன்றாவதா இந்த நல்ல விஷயமும் உண்டு. அதே நேரத்தில் நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது பாருங்க, தாய்மாமனுக்கு அதீத செலவுகளும் அலைச்சலும் நீங்கள் அலைச்சல் அவங்களால அலைச்சல் ஏற்படும். அதே போல் அவங்களுக்காக செலவுகள் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டு. அதே போல் குழந்தைகளுக்கு படிப்பு சம்பந்தமான செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு அமைப்பு. நல்லா புரிஞ்சுக்கோங்க, அவங்களுடைய படிப்புக்கு சம்பந்தமான விஷயங்களை செலவு செய்வீங்க. அதே போல் அவங்களுக்கு தேவையான பொருட்களை, இப்போ குழந்தை ஒரு டூ வீலர் கேட்குறாங்க, ஒரு சைக்கிள் கேட்குறாங்க, படிக்கிறதுக்கு உண்டான பொருட்கள் கேட்குறாங்க, இல்லை இந்த இங்கே தான் போகணும், இல்லை வெளியே எங்கேயாச்சும் டூர் கூட்டிகிட்டு போங்க, தன்னுடைய என்ஜாய்மெண்ட்டுக்காக ஏதாவது ஒன்று விஷயம் கேட்குறாங்க, குழந்தைகளுக்காக செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது வந்து என்னென்னா, குழந்தைகளுக்காக சேர்த்து வைத்த பணத்துலேருந்து எடுத்து செலவு பண்ணுவீங்க. ஸோ அது இந்த மாதிரி இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரு பெண் குழந்தை இருக்குது, அவங்களுக்கு ஒரு 10 வயசு ஆச்சு, ஒரு நகை வாங்கணும், ஒரு தோடு ஜிமிக்கி வாங்கணும், ஏதோ ஒன்றுனா அவங்களுக்காக முன்னாடி சேவ் பண்ணி வச்சுருப்பீங்களே, அந்த காசு எடுத்துகிட்டு போய் வாங்கிட்டு வந்துடுவீங்க. அப்போ குழந்தையினுடைய சேமிப்பு கரையும் சூழலை இந்த புதன் ஏற்படுத்துவார். ஓகே. ஆனால் ஒரு நல்ல விஷயத்துக்காக தான் ஒரு அசட் உருவாகுது, நம்மளுக்கு ஒரு விஷயம் உருவாகுது. ஓகே. குழந்தைகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது படிப்பில் கான்சன்ட்ரேஷன் இருக்காது, விளையாட்டுத்தனமாக அதிகம் செயல்படுவாங்க, படிக்கிற விஷயங்களில் கொஞ்சம் கூட அதில் தலையிடவே மாட்டாங்க அப்படிங்கிறத சொல்லுது. நம்மளை ஏமாற்றிட்டு போகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை தான் சொல்லுது. அதே போல் வந்து இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டு, அதே போல் அந்த பெட்டிங் அந்த மாதிரி விஷயங்களை கூட தயவு செய்து போயிடாதீங்க. ஜனவரி 4லிருந்து ஜனவரி 24 வரைக்கும் உங்களுக்கு பெரியதாக லாபம் அதில் கிடைக்காது, உறுதியாக சொல்லலாம். தேவையில்லாமல் காசு செலவு தான் ஆகுமே தவிர லாபம் கிடைக்காது அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே. மூன்றாவதாக பார்த்துட்டிங்க அப்படின்னா, இந்த புதனாகப்பட்ட கிரகம் 9ஆம் அதிபதி கூட இல்லையா? 9ஆம் அதிபதியாக புதன் 12ஆம் இடத்துல இருக்கும்போது மேலதிகாரிகள் மூலமாக தேவையற்ற அலைச்சல்களும் டென்ஷன் ப்ரெஷரெல்லாம் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது வேலை செய்யக்கூடிய இடத்துல. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா தந்தையினுடைய சொத்து சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது, தந்தையினுடைய சொத்துல ஒரு வம்பு வழக்கு பிரச்சனைகள் ஏதாவது இருக்கிற பட்சத்தில் அதுக்குண்டான சரியான வழித்தடங்கள் கிடைக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வும் இந்த மாதம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. தந்தையின் பேரில் ஒரு நிலமோ வீடோ வண்டியோ வாகனமோ வாங்குறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையும் இது ஏற்படுத்தி தருது அப்படிங்கிறத சொல்லுது. தந்தை தன்னுடைய சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த காலகட்டம் உங்களுடைய அப்பா அவருடைய சுகம் என்னமோ அதுதான் முக்கியம்னு நினைப்பார். அடுத்ததுதான் நீங்கள் எல்லாமே அப்படின்னு நினைப்பார். முதல்ல எனக்கு நானே சரியில்லை, எப்படி அப்பா உங்களை பார்த்துக்கிறது, நான் கொஞ்சம் ஸ்டெடி ஆகிக்கிறேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் பேசுகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. சரிங்களா? அதே போல் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு ஏதாவது முயற்சிகள் எடுத்தால் சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்கு சான்சஸ் சொல்லுது. நிறைய பேர் வெளியூரில் இருக்கக்கூடிய உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கோ அல்லது ரொம்ப தூரம் தொலைவில் இருக்கக்கூடிய பழமையான ஆலயங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை இது ஏற்படுத்துது அப்படிங்கிறது சொல்லுது. சரிங்களா? வெளியில் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டாகும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லுது. அதில் எந்த மாற்றுக்கிறதுக்கு இடம் இல்லை. ஓகே, ஸோ இது எல்லாமே இந்த புதன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பாருங்க, ஜனவரி மாதம் 24ஆம் தேதி அந்த புதனாகப்பட்ட கிரகம் ராசிக்குள்ளே வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு. ராசிக்குள்ளே புதன் வந்தாச்சு அப்படின்னாவே ஒரு திக்பலம். சார் இவ்வளோ நாளாக எனக்கு வேலை கிடைக்கல சார், வேலைக்காக முயற்சி பண்ணிகிட்டே இருக்கேன், எங்கே அப்ளிகேஷன் போட்டாலும் எனக்கு ரிஜெக்ட் ஆகிட்டே இருக்குது, இப்போ சார் வேலை கிடைக்கும் அப்படின்னா இப்படி கேட்கக்கூடிய நபர்களுக்கு ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே இதற்கு முன்பு நீங்கள் போட்ட முயற்சிக்கு உண்டான பலனை கட்டாயம் எதிர்பார்க்கலாம். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் 100% உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தில் 6ஆம் இடமோ 6ஆம் அதிபதியினுடைய திசையோ இல்லை 6ஆம் இடத்தில் நின்ற கிரகத்தினுடைய திசையோ புத்தியோ நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடைச்சிடும். உறுதியாக வேலை கிடைச்சிடும். அதுவும் அக்கம் பக்கத்தில் கிடைக்காது, கொஞ்சம் வெளியில தான் கிடைக்கும். எப்பவுமே மகர ராசி மகர லக்னத்துக்கு வேலை அக்கம் பக்கத்தில் கிடைச்சா ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுங்க. ஏதோ ஒரு பேருக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கலாம். ஒரு கல்யாணம் ஆக வரைக்கும் பொண்ணு வேலைக்கு போகுது, இந்த பொண்ணு இங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தது, அப்பா பொண்ணு இங்கே வேலை செய்யுதுன்னு சொல்கிறதுக்காக வேலைக்கு அனுப்பினாலுமே தவிர அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, வேலைக்கு போக முடியாது அக்கம் பக்கத்தில் வேலையாக இருந்தால். இதே வெளியில இருந்துன்னு வைங்களேன், வேலை மகர ராசிக்கு மகர லக்னத்துக்கு வெளியில் வேலை இருக்குன்னா ரொம்ப நாளைக்கு நீடிக்கும், நல்லா வருமானம் பார்க்க முடியும், நல்லா டெவலப்மெண்ட் ஆக முடியும். ஸோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் உண்டு. இப்போ வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும் ஜனவரி மாதம் 24ஆம் தேதிக்கு மேலே. முதல்ல நம்மளோட மென்டல் தாட் அப்படியே பியூர் ஆகிடுங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இருந்தாலும் சிம்பிளாக சின்ன சின்ன முடிச்சுகளை வச்சு அந்த பெரிய பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வை கண்டுபிடிச்சிடுவோம். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். வேலையில் ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க, இல்லை மேலதிகாரிகளுடைய ஆதரவு தேவைன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த ப்ரொமோஷனும் மேலதிகாரிகளுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது. ஸோ இதெல்லாமே ஒரு பாசிட்டிவான ஒரு செயல்பாடு அப்படிங்கிறத நான் உறுதியாக என்னால் சொல்ல முடியும். அதே போல் எப்படி வேலை நம்மளுக்கு தேடி வருதோ அதே போல் எதிரிகளும் நம்மளை தேடி வருவாங்க. நம்ம கொஞ்சம் டெவலப்பாக தான் உறுத்திக்கிட்டே இருக்குமில்ல கூட இருக்கிறவங்களுக்கு. முக்கியமாக சொந்த பந்தங்கள் எதிரிகளாக மாறுறது. டெவலப் ஆக வரைக்கும் நம்மளுக்கு ஐயோ எப்படி ஆயிடுச்சு எப்படி ஆயிடுச்சுன்னு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆறுதல் சொல்லி இன்னும் நல்லா வரணும் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எங்கே டெவலப் ஆகிட்டோன்னு வைங்களேன், நம்மளை பார்த்து புறமா போகிறது முதல் ஆளுங்க யாருன்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த பந்தங்கள் தான். ஸோ அந்த மாதிரி சொந்த பந்தங்களுக்குள்ளேயே எதிரிகள் உருவாகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்மளுக்கு தேடியே வருவாங்க அதெல்லாம். ஸோ அதையெல்லாம் சமாளிச்சிருவோம், அது ரெண்டாவது விஷயம். ஓகே, அடுத்ததாக சூரியன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம், அதை நமக்கு ரொம்ப ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். யாருக்குன்னா மகரத்திற்கு. ஏன்னா அவர் அஷ்டமாதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறார். ஜனவரி மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் சூரியனால் எந்த தொந்தரவும் கிடையாது. சூரியனால் எந்த தொந்தரவும் கிடையாது. மீறி போனால் தந்தைக்கோ மாமனாருக்கோ மருத்துவ செலவுகளை கொடுக்குற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதை நம்ம அக்செப்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா வயது முதிர்ந்த நபர்களுக்கு மருத்துவ செலவுகள் வருவது சகஜம்தான் இல்லையா? ஆனால் அந்த சூரியனாகப்பட்ட கிரகம் ராசிக்குள்ளே வரப்போகிறாரு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி. ஒன்றுமே பண்ண வேண்டாமுங்க. தேவையில்லாத கோபம், தேவையில்லாத அவசரம், நான் தான் அப்படிங்கிற கர்வம், அப்புறம் இனப்பற்று, குலப்பற்று, இது எதுவுமே இந்த காலகட்டம் நீங்கள் வெளிப்படுத்தக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கோபம், அவசரம், தலைகணம், இனப்பற்று, குலப்பற்று, மொழிப்பற்று, இது எதுவுமே வெளிப்படுத்தக்கூடாது. வெளிப்படுத்தினோம்னா கண்டிப்பாக பஞ்சாயத்து உண்டு. அதே போல் வந்து வெளியில் போகும்போது இப்போ 2 வீலர் எடுத்துகிட்டு போகிறீங்க அல்லது 4 வீலர் எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா அதுக்குண்டான டாக்குமெண்ட்ஸ், அதாவது பேப்பர், லைசன்ஸு, ஆர்சி, அந்த ஸ்மோக் சர்டிஃபிகேட்டு, இதெல்லாம் பக்காவாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அரசு தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு தண்டனை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறது அதை ஸ்ட்ராங்காக சொல்லுது. அதே போல் வயது மூத்த நபர்களை, ஒரு பதவியில் இருக்கக்கூடிய நபர்களை தேவையில்லாமல் பகச்சிக்காதீங்க. அவங்க நம்மளை வேணும்னே நம்மளை வந்து தேடி வந்து அப்படி நோண்டுவாங்க. அது இதுன்னு சொல்லுவாங்க, அதுன்னு பண்ணுவாங்க, நம்மகிட்ட சண்டை கட்டுற மாதிரியே பிஹேவ் பண்ணுவாங்க. தேவையில்லாமல் அவங்கள பகச்சிக்க வேண்டாம். ஸோ அதை பார்த்துக்கிடுங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் நான் உங்களுக்கு முக்கியமாக சொல்லிக்கிடுறேன். முக்கியமாக அந்த பிரச்சனைகள் எல்லாம் எப்போ வரும் தெரியுங்களா? காலை நேரங்களில், காலையில் ஒரு 10, 11 மணி, 12 மணி வரைக்கும் இந்த மாதிரி விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கும். அதுக்கப்புறம் பெரிய தொந்தரவுகள் எதுவும் வர்ற மாதிரி தெரியல. காலை நேரங்களில் மட்டும் கவனம் வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. ஓகே, சூரியனை 8ஆம் இடத்த அதிபதி ராசிக்குள்ளே இருக்கும்போது பிரச்சனைகள் உண்டு. வம்பு வழக்கு பிரச்சனைகள் தேடி வரும் அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் காய்ச்சல் ஆயிடுச்சு, தலைவலி வருது அப்படின்னா சிம்பிளாக விட்டுறாதீங்க. காய்ச்சலினுடைய வீரியம் கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது நிறைய மருத்துவ செலவில் கொடுக்கும். உடல் வலி அதிகமாகிடும், முதுகு வலி அதிகமாகிடும், இருதய சம்பந்தமான பிரச்சனைகள் பயம் வந்துடும். ஸோ அப்போ சாதாரண காய்ச்சல் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விடாமல் உடனுக்குடன் அதை ட்ரீட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது மகரத்திற்கு. அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய் 7ஆம் இடத்துலேருந்து ராசியே பார்த்துட்டு இருக்கார். கோபம் முன்னாடி சொன்ன மாதிரியே குறைச்சிக்கிடணும். அதே போல் வந்து 21ஆம் தேதி 6ஆம் இடத்துக்கு அந்த செவ்வாய் போகிறார் அப்படிங்கும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. செவ்வாயினுடைய நகர்வு பெரிய மாற்றங்களும் உங்களுக்கு தரப்போகிறது கிடையாது. பயப்படாமல் இருக்கலாம். பேச்சிலையும் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது, பேச்சில் கோபத்தை வெளிப்படுத்தக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவ்வளோதான் செவ்வாய் சொல்லக்கூடியது. கணவன் மனைவிக்குள்ளே கண்டிப்பாக பிரச்சனைகள் உண்டு. 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போகணும், அவ்வளோதான். இப்போது நிறைய பாசிட்டிவான விஷயங்கள், நிறைய நெகட்டிவும் இருக்குது இந்த மாதத்தில். அப்போது நெகட்டிவாக பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கு 2 நெய் தீபம் போடுங்க. கொஞ்சம் மல்லிகைப்பூ வாங்கி வச்சு வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பிறந்த கிழமை என்னைக்கும் பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கும் இந்த வழிபாடை பண்ணுங்கள். இந்த மாதம் ரொம்ப ரொம்ப அமோகமான மாதமாக உங்களுக்கு மாறட்டும். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன். திருச்சிற்றம்பலம்.